ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பீக்கங்காய் வச்சு ஒரு சூப்பரான வந்து குழம்பு வந்து வைக்கலாம். இது இட்லி, தோசை, சாப்பாடுன்னு எல்லாத்துக்குமே வந்துட்டு அட்டகாசமாக இருக்குங்க. சொல்லப்போனால் சப்பாத்திக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பீக்கங்காய் வந்துட்டு நான் வந்துட்டு கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன், 2 பேருக்கு அளவாக. இதை வந்து தோல் செதுக்கி எடுத்துக்கலாம். பீக்கங்காயோட தோலை வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட்டு பண்ணாமல் இதில் கூட நம்ம சட்னி அரைக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், கட் பண்ணிவிட்டு ரொம்ப அழகாக இருக்குது பீக்கங்காய் ஃப்ரெஷ்ஷாக. இப்போ வந்துட்டு இதுக்கு மசாலா வந்து ரெடி பண்ணிக்கிறேன். நான் கொஞ்சமாக தேங்காய் எடுத்திருக்கேன், சோம்பு கொஞ்சம், ஜீரகம், பொட்டுக்கடலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா பட்டை கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தூள் வந்து சேர்த்துருக்கேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும் மல்லித்தூள், பட்டையெல்லாம். இப்போ தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு கொஞ்சமாக, வாசனைக்காக இலை, பட்டை வந்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெட்டி வச்ச வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். தக்காளி வந்து 2 தக்காளி எடுத்திருக்கேன், இதையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்க்கறதுக்கு முன்னாடி காயை சேர்த்து எண்ணெயிலே வந்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து தக்காளியை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே கலந்து விட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், தக்காளி எல்லாமே நல்லா மசிச்சு வந்துடுச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்துட்டு மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, வீட்டில் அரைச்ச மிளகாய் பொடி இருந்தால் அதுவும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்கிறத எடுத்து நம்ம கொட்டிக்கலாம். அடுத்ததாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க.
இது சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இப்போ அரைச்சி வச்ச தேங்காயை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா கொதித்து வரட்டும். உங்களுக்கு குழம்பா வேணும்னா தண்ணி சேர்த்துக்கோங்க. கிரேவியாக வேணும்னா அப்படியே விட்டுருங்க. பாருங்கள், நல்லா கொதித்து வந்துருச்சு. வாசனையும் பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பு மாதிரி இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் சாப்பாட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், சப்பாத்திக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். பாய்.